Let the world hear his word.
அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான்கு வயதே நிரம்பிய ஆப்பிரிக்க சிறுமி ஒருத்தி அடிமையாக விற்கப்பட்டாள். அன்பு கூறப்படுதல் என்றால் என்னவென்றே அவளுக்கு தெரியாது. அவளுடைய பெயரான கியோடி என்பதற்கும் என்னை யாரும் நேசிக்கவில்லை என்பதே பொருள். அவளுக்கு பத்து வயதான போது அவள் உடல் முழுவதையும் புண்கள் மூடியது. அவளை அடிமையாக வாங்கினவர்கள் அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். வெளியே திரிந்த கியோடியை சில அன்புள்ளம் கொண்ட மிஷனரிகள் தங்களோடு அவளை சேர்த்து கொண்டனர். அவளை சுத்தம் செய்து புண்களில் மருந்து வைத்து கட்டினர். அவள் உடுத்திக் கொள்வதற்காக புதிய ஆடைகளையும் அவளுக்கு கொடுத்தனர். மிஷனரிகள் தன்னை மிகவும் நேசிப்பதை அவளால் நம்ப முடியவில்லை. ஏனெனில் அவள் பிறந்ததிலிருந்து யாரும் அவளை நேசித்ததே இல்லை. அன்பு கூறப்பட்ட அனுபவமே அவளுக்கு கிடையாது. அவள் மிஷனரிகளிடம், நான் கியோடி தான், யாரும் என்னை நேசிப்பதில்லை என்றாள். அந்த மிஷனரிகள் அவளிடம், உன்னை இயேசு கிறிஸ்து அதிகம் நேசிக்கிறார் என்று கூறி அன்பு என்றால் என்ன என்று அவளுக்கு சொன்னார்கள். கியோடி தன்னுடைய சுத்தமான உடலையும் மருந்து வைத்து கட்டப்பட்ட புண்களையும் புதிய உடையையும் பார்த்து, இதுதான் அன்பா என்று ஆச்சரியத்தோடு கேட்டாள். ஆம், இதுதான் அன்பு என்று அவர்கள் அவளுக்கு கூறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, இரக்கஸ்பாவம், கொடுக்கும் குணம் இவைகளால் தான் அன்பு வெளிப்படுத்தப்படுகிறது. பிதாவாகிய தேவனும் நம்மேல் மிகவும் அன்பு கூர்ந்ததினால்தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார். பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் பிறர் வெறுக்கப்படும்படி இருந்த நம்மை தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவி நம்மை பரிசுத்தமாக்கினார். புழுதியிலும் குப்பையிலும் கிடந்த நம்மை தேவன் உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் என்னை யாரும் நேசிப்பதில்லை, என்னில் அன்பு காட்ட ஒருவர் கூட இல்லை என்று அங்கலாய்க்கிறீர்களோ? உங்களை மிக அதிகமாக நேசிக்க இயேசு கிறிஸ்து ஆவலோடு இருக்கிறார். இந்த உலக மனிதர்கள் காட்டும் அன்பு மாறக்கூடியது, மாய்மாலமானது. உயர்ந்த அந்தஸ்திலும் செல்வச் செழிப்பிலும் இருந்தால்தான் மனிதர்கள் நம்மிடம் அன்பு காட்டுவார்கள். ஆனால் நன்மை ஒன்றும் நம்மில் இல்லாதிருந்த போதே நம்மை மிகவும் நேசித்தவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவருடைய அன்பை சந்தேகிக்காமல் அவரிடம் ஓடி வாருங்கள். அவர் தம்முடைய அன்பினால் நம்மை களிகூற பண்ணுவார். வெறுக்கப்பட்ட உங்களை சிநேகிக்கப்படும் நபராக அவர் மாற்றுவார். God bless you. Have a good day.